வணக்கம் முருக பக்தர்களே, அன்றைய புனித நாளான பங்குனி உத்திரம் தவம் செய்ய வேண்டிய நாள். இந்நாளில் முருக பக்தர்கள் ஆறு பரிகாரங்கள் செய்ய வேண்டும். ஒவ்வொன்றும் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் மாற்றங்களை உண்டாக்கும். ஆறு பரிகாரங்களை பற்றி பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் அல்லது சுவாமி மலையில் தரிசனம் பண்ணிங்கன்னா திருமண தடை நீங்கும். திருப்புகழ் பாடினீங்க அல்லது கேட்டிங்கன்னா மன அமைதி உண்டாகும். பாலாபிஷேகம் அல்லது பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணிங்கன்னா மனசு வந்து உங்களுக்கு வந்து சுத்தமாக இருக்கும். நூற்றி எட்டு முறை ஓம் சரவண பவன்ற ஜபத்தை வந்து சொன்னிங்கன்னா எதிரிகள் வந்து நிவர்த்தி ஆவாங்க. வள்ளி தேவயானிக்கு வந்து சிந்தனை செய்து பூஜை பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் வந்து நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு குழந்தைக்கு அன்னதானம் கொடுத்தீங்கன்னா புண்ணிய பலன் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் சக்தி வாய்ந்த மாற்றங்களை ஏற்படுத்தும் தர்மம், நன்மை, கடன் தீர்வு, ஆன்மீக முன்னேற்றம் பெற இந்த பரிகாரங்களை செய்யுங்கள். உங்களுக்காக இன்னும் பல பரிகாரங்கள் பக்தி வழிகளில் எங்களிடம் உண்டு. பங்குனி உத்திரம் முடிந்து ஒரு மாதத்திற்கு பிறகு மே மாதம் பதினான்காம் தேதி அன்று இரவு பதினொன்று இருபது மணிக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். முருக பக்தர்களுக்கு இது ஒரு புதிய வாழ்க்கை தொடக்கம் போல குரு பகவானின் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். வருமானம் அதிகரிக்கும், நலம் பெருகும். பங்குனி உத்திர நாளில் முருகனை வணங்கி குரு பகவானுக்கு நன்றி சொல்லுங்கள். ராசிப்படி குரு பெயர்ச்சி பலன்களை இப்போது பார்க்கலாம். மேஷம், குருவின் பெயர்ச்சி வழியாக புது வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள், மன நிம்மதி உண்டாகும். முருகனை செவ்வாய், கந்தசஷ்டி நாட்களில் வணங்குங்கள். ரிஷபம், பணம் வரத்து அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். சுப காரியங்கள் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. பங்குனி உத்திரத்தில் பால் அபிஷேகம் செய்யலாம். மிதுனம், உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும், ஆனால் சோதனைகள் வரும். முருகன் அஷ்டோத்திரம் நாள்தோறும் பாராயணம் செய்யலாம். கடகம், உயர்வு, பதவி, நல்ல தீர்மானங்கள். கந்தசஷ்டி விரதம் நோற்பவர்களுக்கு சிறப்பு பலன்கள். சிம்மம், அறிவுத்திறன் மேம்படும், ஆன்மீக ஈர்ப்பு அதிகரிக்கும். பங்குனி உத்திரத்தில் வேல் பூஜை செய்யலாம். கன்னி, சிறிய தாமதங்கள் இருந்தாலும் கடைசியில் வெற்றி உண்டாகும். முருகன் கோவிலுக்கு சென்று நேரில் தரிசனம் பெற பரிகாரம். துலாம், வெளிநாடு வாய்ப்புகள், புதிய முயற்சிகளில் வெற்றி. பங்குனி உத்திரத்தில் வெங்காயமில்லாத பிரசாதம் செய்து படையலிடலாம். விருச்சகம், சம்பளம் உயர்வு, கடன் தீர்வு. திருப்பரங்குன்றம் முருகனை மனதில் தூய்மையுடன் வணங்குங்கள். தனுஷ், தொழில் வளர்ச்சி, குடும்ப ஒற்றுமை. கந்தசஷ்டி பாடல்கள் கேட்பது நல்லது. மகரம், சிறு சிக்கல்கள் ஆனால் முருக வழிபாடு மூலம் தீர்வு. பங்குனி உத்திரத்தில் மயிலின் படிமம் வைத்து பூஜை செய்யலாம். கும்பம், ஆன்மீகம் வாழ்க்கை மேம்படும். குரு மற்றும் முருகனுக்கு இணைந்த பூஜை செய்ய பரிகாரம். மீனம், திருமண முயற்சி, குழந்தை பாக்கியம் உண்டாகும். பங்குனி உத்திரத்தில் வேல் சாராசம் கொண்ட பொருள், தாலி, அணிகலன் பரிசளிக்கலாம். உங்கள் பக்தி பயணத்தில் எங்களை பின்தொடர மறக்காதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Okay, bye.